அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தால் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? சாதிய தீண்டாமையை விட கொடுமையானது அரசியல் தீண்டாமை. எப்படி? சாதிய தீண்டாமையை விட கொடுமையானது அரசியல் தீண்டாமையம். என்னன்னா, சாதிய தீண்டாமையாவது ஒரு சாதிக்காரன் இன்னொரு சாதிக்காரன் மேல செலுத்துறது. அரசியல் தீண்டாமைனா என்னன்னா, ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரன் மேல செலுத்துவது. ஒரு அதிமுக கட்சிக்காரரோட விழாவுக்கு, வீட்டு விழாவுக்கோ எதுக்காவது திமுக காரங்க போவாங்களா? திமுக காரங்க வீட்டுல நடக்கிற ஏதாவது ஒரு விழாவுக்கு அதிமுக காரங்க போவாங்களா அப்படின்னு ஒரு தத்துவ முத்து. இந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பல குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அண்ணன் அதிமுகல இருப்பாரு, தம்பி திமுகல இருப்பாரு. இல்லைன்னா அண்ணன் திமுகல இருப்பாரு, தம்பி அதிமுகல இருப்பாரு. ஏன்னா எல்லா க இந்த கட்சிகள்ல இந்த குடும்பங்கள்ல இருந்த எல்லா அப்பாவும் இருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாருமே ஒரு காலத்துல திமுகல இருந்தவங்க. அப்படி திமுகவை வந்து ரெண்டா பிரிஞ்சு அதிமுக திமுகவாக பிரியும் போது ஒரு சிலர் வந்து எம்ஜிஆர் பக்கம் போயிட்டாங்க, ஒரு சிலர் வந்து திமுக பக்கம் வந்துட்டாங்க.